அனைத்து தமிழ் நண்பர்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் முனைவர் ரா முருகேஸ்வரி. நாம் இன்று காணப்போகும் பாடப்பகுதி எட்டு தொகை நூல்களில் அகநூல்களுள் ஒன்றான ஐங்குறுநூறாகும். எட்டு தொகை நூல்களில் மூன்றாவது நூல் ஐங்குறுநூறு. ஐங்குறுநூற்றை ஐந்து கூட்டல் குறுமை கூட்டல் நூறு என பிரிப்பர். ஐங்குறுநூற்றின் அடிவரையறை சிற்றெல்லை மூன்று அடி முதல் பேரெல்லை ஆறு அடி வரை உள்ளது. எட்டு தொகை நூல்களில் குறு என்று வருவது குறுந்தொகையும் ஐங்குறுநூறும். குறுந்தொகை நாலு முதல் எட்டு அடிகளை கொண்டது. ஐங்குறுநூறு மூணு முதல் ஆறு அடிகளை கொண்டது. குறைந்த அடிகளை கொண்ட நூல் எதுவென்றால் அது ஐங்குறுநூறு. ஐங்குறுநூறு ஆசிரியப்பாவால் ஆனது. குறிஞ்சி திணை பாடல்களை முதலில் வைக்காமல் மருத திணை பாடல்களை முதலில் வைத்து தொகுக்கப்பட்ட ஒரே நூல் எதுவென்றால் அது ஐங்குறுநூறாகும். ஐங்குறுநூறு மருதம், நெய்தல், குறிஞ்சி, பாலை, முல்லை என வரிசையில் அமைந்திருக்கிறது. திணை ஒன்றிற்கு நூறு பாடல்கள் ஐங்குறுநூற்றில் உள்ளன. ஐந்து திணைகளுக்கு ஐநூறு பாடல்கள் உள்ளன. ஐங்குறுநூற்றில் ஐந்து திணைகளை பாடிய புலவர்கள் காணலாம். மருதம் ஓரம்போகியார், நெய்தல் அம்மூவனார், குறிஞ்சி கபிலர், பாலை ஓதலாந்தையார், முல்லை பேயனார். ஐங்குறுநூற்றில் நூற்றி இருபத்தி ஒன்பது மற்றும் நூற்றி முப்பதாவது பாடல் கிடைக்கவில்லை. ஐங்குறுநூற்றில் கடவுள் வாழ்த்துடன் சேர்த்து ஐநூற்றி ஒன்று பாடல்கள் உள்ளன. ஐங்குறுநூற்றிற்கு கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். ஐங்குறுநூற்றில் கடவுள் வாழ்த்தாக சிவனை பற்றிய பாடல் உள்ளது. ஐங்குறுநூற்றை தொகுத்தவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். ஐங்குறுநூற்றை தொகுப்பித்தவர் சேர மன்னனான யானைக்கட்சேய் மாத்தரஞ்சேரல் இரும்பொறை. ஐங்குறுநூற்றை முதன் முதலாக பதிப்பித்தவர் உ வே சாமிநாத ஐயர். தமிழ் தாத்தா உவேசா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஐங்குறுநூற்றை முதன் முதலாக பதிப்பித்திருக்கிறார். ஐங்குறுநூற்று பாடல்கள் பெரும்பாலும் தொடங்குகின்ற நிலையில் வாழியாதன் வாழி அவினி என மன்னனை வாழ்த்துவதாக பாடல்கள் அமைகின்றன. சங்க காலத்தில் பேரன்களை குறிப்பதற்கு தாமரை, வெள்ளம், ஆம்பல் போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தியுள்ளனர். இதுவே ஐங்குறுநூற்றின் நூல் குறிப்பாகும். அடுத்த காணொளியில் ஐங்குறுநூற்றின் பாடல் மற்றும் பாடலின் பொருளை காணலாம். நன்றி, வணக்கம்.